வல்வெட்டித்துறை வடமராட்சி என்றால் படிப்பில் இனி இல்லை என்ற ஒரு வரலாறு போன இடம். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தமிழ் தேசிய எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவராக இருந்த பிரபாகரனே வல்வெட்டித்துறை. அப்படி எப்படி இருந்தார்? இன்றைக்கு அவர் உலகத்தில் ஒரு தலைவர். அதாவது இருக்கின்ற என்கிற ஜனாதிபதிகளோடு ஒப்பிடும்போது உலகத்தில் பிரபாகரனை போல ஒரு தலைவர் எடுக்கவே முடியாது. நாங்கள் இன்று இருந்திருந்தால் இன்று எங்களுடைய நிலை வேறு. அப்படி அவர் அன்று இருந்திருந்தால் இன்று இந்த அரசாங்கத்தோடு பிரதமராக சரி, அவர் ஒரு மெம்பர், ஒரு உறுப்பினராக சரி இருந்திருக்கலாம். எங்களுக்கு அதை தூரதவசமாக அது கிடைக்கவில்லை. இந்த வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் உள்ளவர்களை கிளிநொச்சி மாவட்டத்து வலயத்தோடு படிப்பதற்கு இணங்க வேண்டும். அவர்கள் குறைந்த வெட்டுப்புள்ளியோடு பல்கலைக்கழகம் செல்வதற்காகத்தான் நாங்கள் இந்த பணிவான வேண்டுகோளை இதில் கேட்கின்றோம். அவர்கள் படிக்கின்றார்கள், அவர்கள் சரியான முயற்சியில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு சில சில இடைஞ்சல்கள் எங்களுடைய நல்லாட்சி அரசாங்கத்தின் ஊடாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்தார்கள். இதை நான் மனமருந்துகின்றேன். ஏனென்று சொன்னால் இது ஒரு எங்களுடைய இனமத பேதமின்றி ஒரு ஆட்சி அமைத்திருக்கின்ற வேளையில் நாங்களே எங்களுக்குள் அடிபடுகின்றோம். அடிபடும் போது எங்களுடைய ஜெனரேஷன், எங்களுடைய பரம்பரை தான் பாதிக்கப்படுகின்றதே தவிர நாங்கள் பாதிக்கப்படுவதில்லை. நாங்கள் 20 வருடமாக, எனது குடும்பம் 20 வருடமாக கொழும்பில் இருக்கின்ற வேளைதான் 5 தடவை நாங்கள் பாராளுமன்றம் சென்றிருக்கின்றோம். அவர்களுக்கு நன்றாக தெரியும், இவர்கள் துரோகிகள் அல்ல, இவர்கள் மாற மாட்டார்கள், இவர்கள் கௌரவத்துக்கு குடும்பத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் என்று. ஆகையால் இதே போல் ஒவ்வொருத்தரும் கட்டாயம் கட்டுப்பட வேண்டும். தங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கப்பட வேண்டும். போத வசத்திலிருந்து நாங்கள் ஒழிக்க வேண்டும். அதாவது போத வசத்துக்கு இடமளிக்க கூடாது. இதற்கெல்லாம் சில சில அரசு அதிகாரிகள், அதாவது போலீஸ் அதிகாரிகளினுடைய சம்பந்தங்கள் இருக்கின்றன. இவர்களுக்கு நீங்கள் இடமளிக்க கூடாது, இவர்களுக்கு பின்னால் விலை போகக்கூடாது. நாங்கள் ஒரு இந்த நல்லாட்சி அரசாங்கத்தினூடாக இன்றைக்கு இந்த அரசாங்கம் இருக்கலாம், நாளைக்கு இந்த அரசாங்கம் கலையலாம், யாருமே அது தடுக்கவும் முடியாது, எதுவும் அது கடவுளின் கையில் தான் இருக்கின்றது. இதனுடைய நாங்கள் 30 வருடம் இழந்தவைகளை பெற வேண்டுமானால் மௌனமாக இருந்து உங்களுடைய ஆதங்கங்களை எழுத்து மூலம் ஜனாதிபதிக்கோ பிரதமருக்கோ உரிய அமைச்சருக்கோ உரிய பாராளுமன்ற உறுப்பினருக்கோ அரசாங்க அதிபருக்கோ பிரதேச செயலாளருக்கோ அல்லது கிராம சேவருக்கு தெரியப்படுத்தும் சந்தர்ப்பத்தில் அதை இலகுவாக தீர்த்து கொள்ள முடியும்.